வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அன்னைக்கு மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்த விளாம்பழம் உடச்சி பார்ப்போம். நல்லா பொட்டுன்னு முளக்குது. நம்ம விளாம்பழம் மரம் வச்சிருக்கிறோம் கண்ணு இப்போ தான். இதை ஜூஸ் கூட அடிக்கலாம், பால்லாம் ஊற்றி ஜூஸ் அடிப்பாங்க. எப்படியும் கூட சாப்பிடலாம். இப்படி சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா டைம் எடுத்து ருசித்து சாப்பிடலாம். சில பேருக்கு இந்த ஸ்மெல் பிடிக்காது, இது சாப்பிட்டவங்களுக்கு பிடிக்கும். இந்த டூரியன் பழம் மாதிரியே தான்.
ஸ்மெல் மோசம் கிடையாது.
இது ரொம்ப மோசம் கிடையாது, அது கொஞ்சம் மோசம். தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரு ஒரு பழத்தில் ஒரு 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 சுவை இருக்குது.
உப்பா?
உப்பு கொஞ்சம் போட்டேன். இப்போ சுகர் உப்பு எதுக்கு போடுறோன்னா கொஞ்சம் தொண்டையும் கட்டும் இது சாப்பிட்டா. சுகர் ஓகே. இப்போ மிக்சிங் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதுக்குள்ளே குட்டி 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 சீடு இருக்கும். விளாம்பழம் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நம்மகிட்ட பெரிய மரம் முன்னாடி இருந்துச்சு, அது எப்படியோ செத்து போயிடுச்சு. அவ்வளோதான்.
பாக்ஸி ஓடுது.
இதிலே போடுறேன்.
டேஸ்ட் பண்ணி பாருங்க முதல்ல எப்படி இருக்குன்னு. சுகர் ஆட் பண்ணுமா இது?
ஏன் விளாம்பழம்னு பேர் வச்சாங்க?
நல்லா இருக்கு.
அப்போ அந்த கப்பு அது போட்டு.
ஏன் இதுக்கு வெளாம்பழம்னு பேர் வச்சாங்க?
இதுக்கு வெளாம்பழம்னு பேர்னா வெளாம்பழம் அதுக்கு பேர், அதனால அது வெளாம்பழம். இப்போ வந்து இதே கப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக ஒரு கப்பை தூக்கிட்டு கூட வேணாம், இதே போட்டு சாப்பிடலாம்.
5 பேர் இருந்தா என்ன பண்ணுவேன்?
5 உடச்சிக்க வேண்டியதான். 5 பழம்
இல்ல, 5 பழத்தை உடச்சா 10 கப்பு வந்துடும்.
மீதி ஃப்ரிட்ஜில் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கு.
மல்டர் சாப்பிடுவாரு.
மல்ட்டை இருக்கிறத போட்டு தரேன்.
இதுக்கு வேளாம்பழம்னு பேர் வைக்காம பலகாப்பில்னு பேர் வச்சிருக்காங்க.
பழகாப்பில்
அது இங்கிலீஷ்ல வுட் ஆப்பிள் தானே?
மல்லா சாப்பிட போகிறான் பாருங்க.
ம். ஆ.
இந்த பழம் எப்போ தெரியுமா அதிகமாக கிடைக்கும்? அந்த சீசனே விநாயகர் சதுர்த்தி அப்போ தான் வரும். அதனால அப்போ கிடைக்கும் போது நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
இங்கே கூட பாரு, அந்த நிறைய யானைங்கெல்லாம் இருக்கிற நேரம் உட் ஆப்பிள் அப்படி விரும்பி சாப்பிடுவீங்க.
யானைக்கு ரொம்ப பிடிக்கும்ல இது.
அதுதான்.
ஆமா, யானைக்கு ரொம்ப பிடிக்கும்.
கொடுத்தா காலில் போட்டு ஒரே மிதி தான்.
வீட்டில் அப்படியே எடுத்து சாப்பிட்றது.
இல்ல இல்ல, முழுசா சாப்பிட்டு வெளியில எடுத்துருமா, அதுல ஒரு ஓட்டை கூட இருக்காது.
ம்
அது பொய்மா, மித்தது.
இல்ல இல்ல இல்ல, அத்தை ஸ்டெல்லா அத்தை சொன்னாங்க, கண்டிப்பா நான் பார்த்திருக்கேன்னு.
அது எனக்கு தெரிஞ்சது மித்தது.
இல்ல பார்த்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க ஸ்டெல்லா அத்தை. ஏன்னா அங்க ஜப்பான் அவங்க படிக்கும் போது
அது எப்படி பழம்லாம் உரிச்சு வெறும் அது?
அது என்னமோ இருக்குதுன்னு சொல்றாங்க.
அது எப்படி ஓட்ட போடாம உங்களுக்கு எடுக்கும்?
ம்
ஒரு வேளை அந்த பழம் மேலே போய் அடுப்பு பின்னால் வந்துருதான்னு தெரியல, அதுக்கு உடைக்காதனால.
மொக்கையா இருக்கும்.
இல்லை, ஆனால் நம்ம அந்த ஆர்ஃபனேஜ் போனோமே எலிஃபண்ட் இதுக்கு, ஏன்னா அந்த மாம்பழமா ஏதோ கொடுத்து கொடுங்கன்னு சொன்னாங்க. பெரிய பெரிய யானை வந்துச்சு. போய் கையை நீட்டுறேன், நான் நினைச்சேன் சாதாரணமா சாஃப்டா எடுக்கும்னு, உருன்னு உரியிற மாதிரி எடுக்குது. நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் யானைக்கு சாப்பாடு கொடுத்தது. அப்படியே ஒரு மாதிரி இழுக்குது உருன்னு, பயந்துட்டேன்.
இல்ல, யானை வந்து சாதாரணமா அந்த மூக்கை வச்சு இழுத்து தானே எடுக்கும்.
அது இப்போ அந்த வேக்யூம் கிளீனர் மாதிரி இழுக்குது உருன்னு. நான் சாஃப்டா எடுக்கும்னு நினைச்சேன்.
கை போயிருந்தா சரி இல்லை.
இல்ல அதை விட அந்த தென்னை மரத்து கீத்தை இருக்குதுல்ல யானை, அது அப்படியே அந்த பெரிய கீத்து இருக்குது, அது அழகா அந்த ஈக்கில மாத்திரம் தனியா உரிச்சு எடுத்துருது.
ஆமா, குச்சி
குச்சை மட்டும் போடுது.
குச்சி மாத்திரம் போட்டுட்டு அப்புறம் ஓலையை சாப்பிடுது.
உரிச்சு போட்டு
அதையும் அந்த வந்து கித்துல் மரத்து இலை காலில் மிதிச்சு கிழிக்குது அழகா.
அப்ப அது அதே ஆமா.
சில்வர் டிப் டீ அன்னைக்கு எடுத்தோம்ல, இங்கே பாருங்க காஞ்சிச்சு. அடிக்கிற வெயிலில் வீட்டுக்குள்ளே தான் வச்சோம், நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். இது சரியாக காயலைன்னா ஃபங்கஸ் வந்துடும், வெள்ளை வெள்ளையாக ஒரு டஸ்ட்டு மாதிரி வந்துடும். அப்புறம் திரும்ப யூஸ் பண்ண கஷ்டம். இப்போ நான் போட போகிறேன், பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோன்னா இது ஒரு மாதத்துக்கு வரும், ஒரு மாதத்துக்கு மேலேயே வரும். அன்னைக்கு நிறைய எடுத்தோம்ல, அதனால இந்த பாட்டில் பத்தமாந்து இல்லையே. இங்கே பாருங்க,
அமுக்கி போடு.
இது குடிக்கிறதுனால நல்லா பாதுகாப்பு, எந்த தொல்லையும் இல்லை. ஒரு நாளைக்கு 5 வாட்டி குடிக்கிறதுனால சுகர் ப்ரெஷர் எதுவுமே அதிகமாக இருக்காது, எல்லாம் நார்மலாக இருக்கும்.
அமுக்கி அமுக்கி பவுடர் ஆயிர போகுது.
அதுதான் அமுக்கி இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது.
அது எத்தனை கிராம்ஸ் இருக்கு பாரு பாட்டில்.
பாட்டில் போட்டாச்சு,
பாட்டில் ஊற்றி வச்சுக்கிறோம்.
அவ்வளோதான். இந்த டஸ்ட்டு வரும். நான் ஸ்பூனை தலைக்கீழ தான் வைக்கிறேன். அதாம்மா இங்கே பாருங்க, இப்படி தான் நாங்கள் க்ரீன் டீ ரெடி பண்ணி வச்சுக்கிறோம் எங்களுக்கு வீட்டுக்கு.
இதை நாங்கள் கொஞ்ச நாள்ல கமர்ஷியலாகவும் செய்ய ஆரம்பிச்சிடுவோம் நாங்கள்.
நல்லாயிருக்கும் இது குடிக்கிறதுக்கு, வாசனையாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிறேன்ல, இங்கே வரவங்களுக்கும் க்ரீன் டீ கேட்டால் ஊற்றி கொடுப்போம். இது வித்தியாசமாக டேஸ்ட்டு நல்லா இருக்குது. நாங்கள் குடிக்கிறதுலாம் கொஞ்சம் கசப்பு கலந்ததாக இருக்குது. இங்கே பாரு, நம்ம எந்த கெமிக்கலும் எதுவும் கலக்கல இதில், சுத்தமான க்ரீன் டீ. இப்போ Silver tip, silver tip இது கொஞ்சம் விலை ஜாஸ்தி.
Silver tip tea, green tea. Green tea இது.
க்ரீன் டீக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இது வந்து கொஞ்சம் விலை கூட.
இது ரெட் டீன்னு வாங்க. அது
இது ரெட் டீன்னு சொல்லுவாங்க. இந்த இலையே மினுக்கும் ஒரு மாதிரி பின்பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா. இது ரொம்ப நல்ல டீ இது. நான் தோட்டத்தில் நிற்கும் போது ஒரு டப்புன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. நேற்று அப்படிதான் கேட்டுச்சு. பார்த்தா பழம் விழுந்துருச்சு, எடுத்து சாப்பிட்டாங்க. நான் சாப்பிடல. இப்போ ஒரு சத்தம் கேட்டுச்சு, பார்க்க போறேன்.
அங்கே அங்கே இருக்கு பாரு. இந்தா இந்தா இந்தா.
இந்த பாருங்க, மரத்துல எவ்வளவு காய் இருக்குது பாருங்க. இப்போ பயமா இருக்குது. இப்போ எனக்கு தலையை பிடிச்சிட்டு தான் நான் போகணும். காத்துல விழுந்துச்சு, நான் காலி. இந்த பாருங்க, இங்கதான் இருக்குது.
இது நல்ல பெரிய காய் இல்ல?
ஐயோ காத்தடிக்குது, ஓடுங்க ஓடுங்க. இங்க பாருங்க, இங்க இருக்கிற பழுத்து இருக்குது, மஞ்சள் தெரியுதா?
அம்மா, நானே ஒண்ணு இருக்குது.
இப்ப நம்ம இத தோட்டத்திலேயே வச்சு வெட்டி பார்ப்போம்.
அங்க பாரு, அது நல்லா
ஆமா, இங்க பாருங்க, மேல விழுந்ததுல இலையெல்லாம் ஒட்டிட்டு இருக்குது. பிடிக்கவே முடியாது, இந்த காம்பு இல்லைன்னா கஷ்டம்.
பழுத்து இருக்குமா?
ஸ்மெல் வருது நல்ல அந்த பழுத்த ஸ்மெல்
அது பழுத்துருக்கு. அது இது பழுக்கலன்னு நினைக்கிறேன். உன்கிட்ட இருக்கு ஜெமி வந்து காட்டு. இது பழுத்து இருக்க மாதிரி தெரியுது.
தெரியல. இது ஒரு கலர் வந்திருக்குது.
நம்ம கலர் வந்து
இப்ப ரெண்டு பழம் கிடைச்சிருக்குது. இதுல எது பழுத்து இருக்குதுன்னு செக் பண்ணோம். சரி ஜெமி, மரத்தடியில டேபிள் எல்லாம் போடு. நம்ம அங்க உட்காந்து கட் பண்ணிட்டு பாட்டிக்கு கொடுப்போம். அவங்களுக்கு தான் பிடிக்கும் இது. ஜெமியும் சாப்பிடும்னு நினைக்கிறேன்.
பாப்போம்.
பார்க்கலாமா? உட்காந்துட்டோம். இங்க பாருங்க, இங்கதான் கட் பண்ண போறோம். மரம் அங்க இருக்குது. மரத்துக்கு நேரா உட்காந்தோம்னா எங்க தலை ஓட்டதான்.
மூளை வெளியே வந்துடும்.
ஆனா இது கொஞ்சம் பாருங்களேன், இந்த கீழே விழுந்து ஃபங்கஸ் மாதிரி இருக்குது, கருப்பு கலர்ல வந்திருக்குது.
வெடிச்சுது வெடிக்குது வெடிக்குது.
உள்ளுக்கு ஒரு சொலை நல்லா இருக்கும். அன்னைக்கும் இப்படிதான் இருந்தது. வெடிக்கலையே. ஆனா ஒன்ன கீழே வச்சிருவோம்.
வெடிச்சிருந்தா லைட் வெடிச்சிருக்கு.
அப்போ
இதுதான் வரும்.
வெடிச்சதா? இதை மல்லா இதை பிடிப்பா.
யாருக்கிட்ட சொல்றீங்க பாத்தீங்களா? பிடிக்கவே பிடிக்காத ஒரு காய்.
எங்க ஜெமி?
ஆமா, ரொம்ப தான் பண்ணிக்குவே நீ அலட்டு.
அந்த
வெடிச்ச இடத்துல போடுவோம்.
வெடிச்சிருக்கு.
வெடிச்ச இடத்தில் போடுகிறேன்.
அழுகிச்ச
அழுகுன மாதிரி தான் தெரியும். ஏன்னா கீழே விழுதுல, அது ஒரு மாதிரி
அது சைடு தட்டுமா, தட்டி அது வேர்ல பிளண்டாக்கு. தட்டு ஃபுல்லா தட்டு.
முள்ளு முள்ளு வந்து
அது வீசிடுங்க.
இல்ல, இந்த பழத்தை பாருங்களேன், கருப்பாயிடுச்சு.
போயிடுச்சு, வேஸ்ட்.
ஏன்னா வீசிடுங்க.
இது நம்ம சாப்பிட முடியாது. ஏன்னா கீழே விழுந்ததுனால அடிபட்டு இந்த இடம் போச்சு.
அதுதான்.
ஃபங்கஸ் மாதிரி இருக்கு. உள்ளுக்கு ஒரு சொலை இருக்குமான்னு பார்க்கலாம்.
உள்ள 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 சொல்ல இருக்கும், அதெல்லாம் வெடிச்சு பேரு.
உள்ள இருக்குமான்னு பாருங்க.
இது ஒரு சொலை, இங்கதான் வெட்டணும்.
ஆனா இந்த காய் வெட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா.
அது வெடிச்சுன்னா ஈஸி.
வெடிச்சதுன்னா ஈஸி.
இவ்வளோ தூரம் சேர் எடுத்துட்டு போட்டு வந்து உட்காந்ததுக்கு ஃபெயிலியரா, சாப்பிட
கடைசியில சாப்பிட கிடைக்காம போயிடுச்சு.
இது இங்க இருக்கிறது கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருக்கும் போல, பார்க்கலாம்.
கிடைக்கல.
கஷ்டம். இந்த ஸ்மெல்லு பிடிக்காதனால தப்பிச்சு ஓடுறான் மல்லா.
தப்பிச்சு ஓடுறதுல என்ன, போய் கையை கழுவ வேண்டியதானே.
நம்ம என்ன சாப்பிடுவா போறோம்.
அப்படியே வச்சுட்டு எடுத்துருங்க. சொல்லு ஐயோ
இந்த பாருங்க, இங்க பாருங்க,
அவ்வளவுதானே.
அவ்வளவுதான். இந்த
ஒரு ஒன்று ஒன்று உருப்படியா. ஏ
இப்போ ஜெமி சொல்லுவா எப்படி டேஸ்ட். சும்மா சாப்பிடுங்க.
நல்லா இனிப்பா இருக்குது.
இனிப்பா இருக்குதா?
இனிப்பா இருக்கா?
நல்லா பழுத்து இருக்குதுல்ல?
ம்.
ஆனா அது அடிப்பட்டது நஞ்சு போச்சு. அடுத்து அந்த காய் இப்ப பழுக்கலையே.
ஓ.
இந்த காய் வெட்ட வெடிக்கலையே, அடியில வெடிச்சாதான் அது பழுத்து வெடி.
ஆனா 2 நாள் வச்சா வெடிச்சிரும்னு நினைக்கிறேன் அது.
இது கொஞ்சம் வைக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா இதுவும் கீழே விழுந்ததுனால
இதான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த மஞ்சள்.
ஆமா, இது கருப்பாயிரும்.
அது கருப்பாயிடும்.
ம்.
வெயிட் பண்ணி வெட்டு. ஒரு சொலை தான் இப்ப கிடைக்குது நமக்கு கீழே விழுறதுனால. சரி வாங்க போலாம்.
காத்தடிக்குது.
வாங்க எடுத்துட்டு போவோம்.
காத்து
சோளத்தை சுட்டுட்டு இருக்கிறோம். மணி எத்தனை மணிப்பா? 4:30யா?
4:30, 4:45 இருக்கும்.
4:30 5 மணி.
சாயந்தரம் 4:30 மணி. இன்னைக்கு தான் போய் ஊசி, கடைசி ஊசி போட்டுட்டு வந்தாச்சு. மழை வேற இருட்டுது, காத்தடிக்குது. இங்க பாருங்க, அடுப்பை பற்ற வச்சு சோளத்தை சுட்டு சாப்பிட போறோம். Tea time.
இது என்ன இது பேரு?
கியூவர்ஸ் வச்சு குத்துறான்.
ஸ்கியூவர்ஸ். அது வாயில நிக்கவே மாட்டேங்குது.
குத்திட்டு நம்ம கை சுடாம அப்படியே சுட்டுடலாம். இந்த சாக்கியும் சிப்பியும் வெளியே இருந்தாங்க, எங்க போனாங்கன்னு தெரியல. சாக்கி,
கொண்டா.
சாக்கி
கொஞ்சம்
அங்க இருந்துட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் அங்க.
இதான் சிப்பி அங்க இருக்கு.
ஐயோ ஐயோ,
வா சிப்பி, வா சிப்பி,
சாக்கிய காணோம்.
இந்தா இருக்கு, இந்தா இருக்கு.
சாக்கிங்க.
சிப்பி சிப்பி வா. சிப்பி விட்டா சாக்கி ஓடி வருவாரு.
சாக்கி இந்தா சாக்கி.
சுடலாமா?
குத்துன சுற்று.
ம்.
குத்துனதை சுட்டுறலாம். கடைசியில தோல் மட்டும் தான் வரப்போகுது.
என்ன சொல்றியா?
காற்றுல அணைஞ்சிடுது, புகையுது.
இந்த சூட்டுக்கு நல்லா மண்ணை தோண்டிட்டு படுத்திருக்குமா இருக்கும்.
நான் உப்பு ஊற்றி ஊற்றி கொடுக்குறேன். கொஞ்சம் சுட்டாச்சு, அப்புறம் இன்னும் கொஞ்சம் சுட்டு லைம் பிழிஞ்சிக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும், எல்லாம் நல்லா இருக்காது. இங்கே பாருங்க, டீ குடிச்சிட்டு சோளத்தை சாப்பிடணும். நம்ம டீ தான் அது.
நல்லா சோளம் சாப்பிட்ற நேரத்தில் சாக்கிக்கும் சிப்பிக்கும் செம்ம சண்டை.
அதை கையில இருக்கிறது.
ஓடிட்டான் போய் பிரிக்கிறதுக்கு.
Red tea, silver tube tea நான் காலைல மிக்ஸ் பண்ணது இதுதான்.
சாக்கியும் சிப்பியும் கேட்குறாங்க, சோளம் வேணுமா?
கேட்குறாங்களா?
ம்.
கொடுக்க முடியாது சொல்லிடு,
கொஞ்ச நேரத்தில் மழை வந்துச்சு பார்த்தீங்களா எப்படி?
கொடுக்க முடியாது சொல்லிடு.
ம், அவங்க வேணுமா அது?
இன்னும் எவ்வளோ ஊசியெல்லாம் போட்டு முடிஞ்சா?
ம். இதுக்கப்புறம் 18th போய் பார்க்கணும், அவ்வளோதான்.
18, அதாவது என்னது இது, என்னது 4th அன்னைக்கு வரைக்கும் நாய்க்கு எதுவும் ஆகாட்டினா 18th வர சொன்னாங்க.
ம். ம்.
அதுக்குள்ளே நாய்க்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா தலை வெட்டிக்கிட்டு போகணும் நாயை.
ம். தலையை வெட்டிட்டு.
ஆமாம், நாய் அதுக்குள்ளே செத்து போச்சுன்னா நாய் தலையை வெட்டிட்டு வர சொன்னாங்க.
ம் ம்.
அதுதான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்.
அவ்வளவுதான்.
அது கழட்டி இரும்பு இரும்பு கழட்டிடுங்க.
இருக்கட்டும் கொஞ்சம் நேரத்துக்கு ஹோல்டிங்.
அவ்வளோதாங்க, வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க மறக்காமல். நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
மழை ஆரம்பிச்சிருச்சு, மழை ஆரம்பிச்சிருச்சு.
Thank you so much. God bless you all. நாங்கள் இந்த ஈவினிங் இப்படி தான் ஸ்பெண்ட் பண்ணோம்.
நம்ம எங்கே தான் இந்த அடுப்பு பற்ற வச்சா மழைக்கு வந்து வேஸ்ட்டு.
நாளைக்கு பார்க்கலாம் மக்களே. மழையும் வந்துருச்சு, நாங்கள்லாம் உள்ளே போகிறோம். பாய்.